ரீசெண்டா நிறைய குழந்தைகள் மாரடைப்புனால இறந்துட்டதா கேள்விப்படுறோம். உண்மையிலேயே அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, நம்மளோட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு இந்த வீடியோல பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு நாலு முக்கியமான இதய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏஎஸ்டி, விஎஸ்டி, பிடிஏ மாதிரி இதய ஓட்டை நோய்கள், இதய தசைகளை பாதிக்கக்கூடிய கார்டியோமயோபதிஸ், இதய துடிப்பு நோய்களான அரித்மோஜெனிக் டிசார்டர், இதய வால்வுகளை பாதிக்கக்கூடிய ருமாட்டிக் ஹார்ட் டிசீஸ். இந்த நாலுமே சரியான நேரத்துல ஐடென்டிஃபை பண்ணி சரி பண்ணிடணும். எந்த வயசுல டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்? ஒரு வயசு, அஞ்சு வயசு, பத்து, பதினஞ்சு வயசு. என்னென்ன டெஸ்ட்லாம் பண்ணலாம்? மெயினா டாக்டர் ஸ்டெத்து வச்சு பார்க்கறதும் ஒரு இசிஜி மட்டும் போதும்னாலும் சந்தேகமான சுச்சுவேஷன்ஸ்ல ஒரு எக்கோ எடுத்து பார்க்கறதும் நல்லது. யாருக்கெல்லாம் பண்ணணும்? என்ன கேட்டா எல்லா குழந்தைங்களுக்குமே நான் சொன்ன அந்த நாலு வயசுலயுமே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அதுக்கு தான் நாங்கள் அடிக்கடி எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ கேம்ப்ஸ் கண்டக்ட் பண்றோம். நம்ம பரம்பரையில யாருக்காவது ஐம்பது வயசுக்குள்ள காரணமே தெரியாம சில மரணங்கள் நிகழ்ந்திருந்தா நம்ம குழந்தைங்களுக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா இந்த டெஸ்ட்லாம் பார்க்கணும். ஏன்னா ஹெச்சிஎம் மாதிரி சில பரம்பரை நோய்கள் எந்த வயசுல வேணா ஸ்கேன்ல தெரிய ஆரம்பிக்கலாம். அதை பார்க்காம விடுற பட்சத்துல அதோட முதல் அறிகுறியே மரணமா இருக்கலாம். நம்ம ஹார்ட் எப்படி இருக்கு, நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமோன்னு தான் நம்ம கவலைப்படுறோம். இனிமேலாவது நம்ம குழந்தைங்களோட இதயத்தை பத்தியும் கொஞ்சம் அக்கறை காட்டுவோம்.